Audio Jungle. Audio Jungle.
நடந்து போங்க. என்ன செய்ய
அப்படி இல்லை சாரி சார், நாங்கள் தப்பா நினைக்காது.
கார் என் கார்
மறைக்காதீங்க சார், ஓரமா நிறுத்துறோம்னு சொல்றாங்க, பிறகு ஏன் மறைக்கிறீங்க?
மறைக்க கூடாதா சார்?
நான்
மறைக்கிறதுக்கு
சார் ஒரு எதிர்கட்சி துணைத் தலைவர் சார், சும்மா லேசுன்னு நினைக்கிறீங்களா?
என் தொகுதிக்குள்ள போறதுக்கு என்ன தடை இருக்கா? தடை இருக்கா?
இருக்கு சார். இப்போ சார் சார் போற ப்ரோக்ராம் வந்து பர்மிஷன் இல்லைன்னு சொல்றாங்க சார்.
தடை இருக்கா? நான் போய்க்கிறேன். காரை சீஸ் பண்ணிக்க போட்டோம்.
சார் உங்களுக்கு அனுமதி இல்லைங்க சார்.
எதுக்குங்க அனுமதி இல்லை? எனக்கு இந்த சட்டம் தெரியும். Ten years I have maintain law and order.
தெரியும் சார், தெரியும் Sir. பண்றோம் சார்.
நான் வந்து என்னுடைய தொகுதிக்குள்ள போறேங்க.
சார் சார் மறைக்காதீங்க சார், கொஞ்சம் ஓரமா வாங்க சார்.
எனக்கு என்ன தடுக்கணும்? எதுக்கு நீங்க நீங்க எதுக்கு ரீசன்?
மறைக்காதீங்க சார், ஏன் மறைக்காதீங்க நிக்கிறீங்க? நின்னு பேசுங்க. உங்களுக்கு அனுமதி இல்லாத ப்ரோக்ராம் மறைக்கிறீங்க.
நீங்க ஆர்டர் கொடுங்க, ஆர்டர் காட்டுங்க. நான் ஒன்றும் தெருவில் போறேன் இல்ல நீங்க பிக்கப் பண்றதுக்கு. My constituency, நான் என் கான்ஸ்டியூன்சில போறேன். இப்ப எனக்கு கிரெடிட் லா அண்ட் ஆர்டர் இஷ்யூஸ்னா நீங்க சொல்லுங்க.
டிஎஸ்பி சார் வந்து நல்லா இருக்கும் sir.
I want the reason. நான் ஒன்றும் எங்களுக்கு லா அண்ட் ஆர்டர் தெரியும்.
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க சார் கைண்ட்லி.
எங்களுக்கு எதுக்கு நீ எஸ்பி தான் மூணு தடவை பேசிருக்கேன். நீங்க ஒரு ஜீப்பை போட்டேன்.
இல்லை எஸ்பி சார்
நீங்க என்ன போய் நான் மக்கள் பிரதிநிதி, எதிர்கட்சி துணைத் தலைவர், ஃபாரின் மினிஸ்டரு, நான் ஒபே பண்றேன் சார்.
சார் தொகுதி அவர் தொகுதி சார்.
நான் ஏன் தொகுதிக்குள்ள போறதுல உங்களுக்கு என்ன சொல்லுங்க? போக போறோம், நான் வரல பார்க்க போறோம், நான் வரல போக போறோம்.
நாங்கள் சார்ட்ட கம்ப்ளைண்ட் சார் பேசுகிறோம்
இப்ப நீங்க பண்றது இதனால என்ன ஆகும்?
சார். பார்க்கக்கூடிய அளவு பிடிக்காமலாம் விட போகிறோம் சார்.
நாம அதை கேட்கணுமா வேணாமா?
அதான் சார் கொஞ்சம் கோஆப்ரேட் இல்லைங்க சார், கொஞ்சம் கோஆப்ரேட் ஐயே சார், என்னை பற்றி புதுக்கோட்டை விஜயகுமார் சார், விஜயபாஸ்கர் சார்கிட்ட பேசுங்க.
இல்ல இல்ல, நான் மக்கள் பிரதிநிதி கேட்கணுமா வேணாமா? இல்ல சார், நீங்க என்ன இல்ல நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
நாங்கள் உங்களுக்கு மறிக்கிறோம், கைது பண்ணுறோம், ஒரு ரிப்போர்ட் ரிப்போர்ட் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு போங்க சார்.
இல்ல சார், அதுதான் எதுக்குன்னு சொல்லுங்க, எதுக்குன்னு சொல்லுங்க.
கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்களேன்.
சரி, அந்த இடத்துக்கு ஏன் மறிக்கிறது? ரீசன் வேணுங்களா? வாங்க சார். ஒண்ணுமே இல்லை sir. This is my constituency. நான் இப்போ அதை போய் மக்கள் கேட்குறாங்க, வாங்கன்னு சொல்றாங்க. இதுல என்ன தவறு இருக்கு?
இல்லை சார் போய் அவ்வளோ பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய இன்சிடென்ட் இல்லைங்க சார்.
நான் ஏதாவது போறேன் இல்லை சார். இதுல என்ன போராட்டம் நடத்துறேன்னா, ஆர்ப்பாட்டம் நடத்தினா, மறியல் பண்ணனா, இல்லை வேற ஏதாவது செஞ்சிருக்கேன்னு சொல்லுங்க. இல்லை சார், நான் என்ன கேட்குறேன், நான் ஏதாவது கான்ஸ்டியூன்சில போகவே கூடாதா? எது நடந்தாலும் போகவே கூடாதா? ஆ இல்லை, இப்போ நீங்க ஃப்ரீயா விட்டீங்கன்னா அனு இல்லை ஃப்ரீயா விட்டீங்கன்னா அனுந்து போயிட்டு இருந்தேன். இப்போ நீங்க இவ்வளோ டார்ச்சர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையா? குற்றவாளியை பிடிக்கிறத விட்டு விட்டு என்னைய பிடிச்சி விரட்டி விரட்டி பிடிக்கிறீங்களா? எஸ்பி சார் கேட்டாரு, அவருக்கு சொல்லியாச்சு. இப்படி நீங்க மறிக்கிறது எந்த வகையில நியாயம் சொல்லுங்க? எந்த சட்டத்துல சொல்லியிருக்கு? ஒரு கான்ஸ்டியூன்சிக்குள்ள போக போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எந்த வகையில இருக்கு சொல்லுங்க? ஓரத்தில் நிறுத்துறதுன்னா சார் விட மாட்டுறாரு. இப்ப நீங்க சார் வந்து இப்ப கான்ஸ்டியூன்சிக்குள்ள போகக்கூடாதா சொல்லுங்க? நான் ஏதாவது போராட்டம் கிராட்டம் பண்ணேன்னா சொல்லுங்க
இது ஒரு பெரிய நிகழ்வு இல்லைங்க
சார். இது ஒரு தொகுதிக்குள்ள நடந்து சார், ஒரு சாக்கடை பிரச்சனை கூப்பிடுறாங்க. சாக்கடை பிரச்சனை கவுன்சிலர் தான் பாப்பாரு, நான் இருக்க முடியுமா சொல்லுங்க?
நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வர்றதுக்கு நீங்கள் அனுமதிக்கலைன்னா என்ன சொல்ல? நாங்களுக்குள்ள ஏதாவது ஒரு மறியல் பண்ணணும், கோஷம் போட்டணும், ஏதாவது பண்ணோன்னா நீங்கள் தயவுசெய்து சொல்லுங்கள். எதுவுமே செய்யலை. நான் தொகுதிக்குள்ள வர இவர் சார் மறைக்கிறாரு. நான் ஓரத்தில் நிறுத்துறேன் சார்ங்கிறாருன்னா என்னமோ நான் அக்யூஸ்டை செக்யூர் பண்ணுற மாதிரி செக்யூர் பண்ணுறாரு. நான் ஒரு எதிர்கட்சி தலைவர், நான் ஒரு துணைத் தலைவராக இருக்கேன், மூணு பத்து வருஷம் அமைச்சராக இருக்கேன், மூணு தடவை இந்த தொகுதி மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே அனுமதி இல்லைன்னா என்ன அர்த்தம்? ஏதாவது நான் இது சார் நீங்கள் ரோடு மறியல் பண்ணியிருக்கிறீங்க, இது பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள், ஏதாவது சொல்லுங்கள்.
காவல்துறைக்கு காவல்துறையே பாதுகாப்பு கொடு. ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. காவல்துறையே காவல்துறைக்கு பாதுகாப்பு கொடு. கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, ஜனநாயகம் கெட்டு போச்சு, செத்து போச்சு, செத்து போச்சு, சட்டம் ஒழுங்கு செத்து போச்சு. பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. காவல்துறையே காவல்துறைக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. காவல்துறையே காவல்துறைக்கு பாதுகாப்பு கொடு. ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.
பாதுகாப்பு
பாதுகாப்பு இல்லையே, இல்லையே.
இல்லையே, இல்லையே, காவல்துறைக்கு பாதுகாப்பு,
காவல்துறைக்கு பாதுகாப்பு,
காவல் நிலையத்துக்கு பாதுகாப்பு,
காவல் நிலையத்துக்கு பாதுகாப்பு இல்லையே, இல்லையே.
இல்லையே, இல்லையே, மக்களுக்கு பாதுகாப்பு, எங்கே போவது, எங்கே போவது,
மக்களுக்கு பாதுகாப்பு. எங்கே போவது, எங்கே போவது?
காவல்துறைக்கு காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்லையே, காவல் நிலைய சட்டம் ஒழுங்கு எங்கே போச்சு, ஜனநாயகம் எங்கே போச்சு, பாதுகாப்பு இல்லையே, காவலருக்கு பாதுகாப்பு இல்லையே,
காவல்துறைக்கு காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்லையே. போடலாமா? சட்டம் ஒழுங்கு எங்கே போச்சு? ஜனநாயகம் எங்கே போச்சு? பாதுகாப்பு இல்லையே. காவலருக்கு பாதுகாப்பு இல்லையே.
காவலருக்கும் பாதுகாப்பு இல்லையே,
காவலருக்கும் பாதுகாப்பு இல்லையே.
எங்கே போவது, எங்கே போவது, மக்களுக்கு பாதுகாப்பு, எங்கே போவது, எங்கே போவது, எங்கே போவது, எங்கே போவது?
எங்கே போவது, எங்கே போவது? மக்களுக்கு பாதுகாப்பு. எங்கே போவது, எங்கே போவது? எங்கே போவது, எங்கே போவது?
மாவட்டம் திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி கல்லுப்பட்டி ஒன்றியத்துக்குட்பட்ட வேளாம்பூர் ஊராட்சி வே சத்திரப்பட்டியில் நேற்று பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு மர்ம நபர்களால் காவல் நிலையத்தில் உள்ளே புகுந்து கொடிய குற்றங்களில் ஈடுபட்ட அந்த குற்றவாளிகள் ஊர் பொதுமக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய காவல் நிலையத்துக்கு உள்ளே புகுந்து காவலர்களை தாக்கி அங்கே இருக்கிற மின்சாதன பொருட்களை எல்லாம் உடைத்தெறிந்து அவர் உயிர் பிழைப்பதே மிகப்பெரிய அளவிலே அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்திருக்கிறார். அங்கே உள்ளே அவர் பூட்டி அறையில் உள்ளே இருந்த காரணத்தினாலே அந்த கொலைகார கும்பலிலிருந்து காவலருடைய உயிர் பாதுகாக்கப்பட்டதாக நம்முடைய ஊர் பெரியவர்கள், இங்கே முத்துராஜ் உள்ளிட்ட ஊர் பெரியவர்கள் அனைவரும், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எல்லோரும் வருகை தந்திருக்கின்றார்கள். இது குறித்து எங்களிடத்தில் தகவல் கொடுத்தார்கள். எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற காவல் நிலையத்திலே உள்ளே புகுந்து கொடூர குற்றவாளிகள் காவலர்களே தாக்கி காவல் நிலையத்தை அங்கே உடைத்தெறிந்திருக்கிறார்கள். ஆகவே எங்கள் ஊர் மக்கள் பதட்டமாக இருக்கிறார்கள் என்று தகவல் சொன்னவுடன் மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய தலைவர், வருங்கால முதலமைச்சர், சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட காவல்துறையை இங்கிலாந்தின் ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறையாக நிர்வாகம் செய்து சட்டம் ஒழுங்கை காப்பாற்றி இந்தியாவுக்கே வழிகாட்டிய மாண்புமிகு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய கவனத்துக்கு எடுத்து சென்று, அவர் அந்த மக்கள் பதட்டமாக இருக்கிற காரணத்தினாலே அங்கே நம்முடைய கழக நிர்வாகிகளோடு சென்று அவர்களுக்கு ஆறுதல் கூறுவதற்காக அவருடைய வழிகாட்டுதலின்படி, புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய வழிகாட்டுதலின்படி ஆறுதல் கூற செல்லுகிற போது இங்கே முத்துலிங்கபுரத்திலே எங்களை மறைத்து இந்த மரத்தடியிலே உட்கார வைத்திருக்கிறார்கள். மரியாதைக்குரிய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள், நீங்கள் இப்போது அங்கே செல்ல அனுமதி இல்லை என்று சொன்னார்கள். இந்த பகுதி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி என்கிற அடிப்படையில் அந்த மக்கள் என்னிடத்தில் கோரிக்கை மனு அளிக்க வேண்டும் என்றும், அவர்கள் பதட்டத்தில் அவர்களுக்கு ஆறுதல் கூறுவதற்கு எங்கள் அனுமதி வழங்க வேண்டும் என்று அவரிடத்தில் சொன்னோம். இப்போது நீங்கள் அங்கே செல்லக்கூடாது என்று சொன்னார்கள். இது என்னை தேர்ந்தெடுத்த தொகுதி, திருமங்கலம் தொகுதியிலே மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். ஆகவே அந்த மக்களை பார்த்து ஆறுதல் கூறுவதற்கு எனக்கு ஜனநாயக உரிமை இருக்கிறது, ஆகவே அனுமதி தாருங்கள் என்று கேட்கிற போது இங்கே காவல்துறையுடைய உயர் அலுவலர்கள் அனுமதி மறுத்து இங்கே ஊருக்கு வெளியவே எங்களை மடக்கி உட்கார வைத்திருக்கிறார்கள். இதில் முன்னாள் சேர்மன், மாவட்ட செயலாளர்கள் மற்றும் அனைத்து பொறுப்பாளர்களும் இங்கே இருக்கின்றோம். இங்கே ப பேனிக்கில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்வதற்கு தான் அனுமதி கேட்குறோம். ஏற்பட்டிருப்பதை பற்றி பேசுவதற்கு அங்கே வாய்ப்பூட்டு சட்டம் போட்டு எங்களை தூக்கி குண்டுகட்டாக வெளியேறுகிறார்கள்.